الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا ومولانا محمدا صلى الله عليه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأنفقوا مما رزقناكم من قبل أن يأتي أحدكم الموت. قال النبي صلى الله عليه وسلم: إذا لقيت الحاج فسلم عليه وصافحه ومره أن يستغفر لك قبل أن يدخل بيته فإنه مغفور، أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மகத்தான கிருபையினால் இவ்வாண்டும் பல்வேறு ஹாஜிகள் கஅபத்துல்லாவிற்கு சென்று, மக்கமா நகர் சென்று, மதீனா சென்று தங்களுடைய கடமையான ஹஜ்ஜை நிறைவேற்றிவிட்டு தாயகம் திரும்பி இருக்கிறார்கள். நம்முடைய தீனுல் இஸ்லாம் ஒவ்வொரு இடங்களிலேயும் என்ன செய்ய வேண்டும் என்பதை கற்றுத்தருகிறது. அந்த வகையிலே ஹாஜிகளை கண்ணியப்படுத்துவதையும் மார்க்கம் கற்றுத்தருகிறது. ஹஜ் என்பது சாதாரணமான அமல் அல்ல. பல்வேறு சிரமங்கள், பல்வேறு கஷ்டங்கள், குறிப்பாக மிகப்பெரிய பொருளாதாரத்துடைய செலவு, இதையெல்லாம் செய்து தான் ஹஜ் என்ற அமலை நிறைவேற்ற முடியும். அந்த வகையிலே தங்களுடைய ஹஜ்ஜை நிறைவேற்றிவிட்டு நமது ஊருக்கு திரும்ப வந்திருக்கக்கூடிய ஹாஜிகளை கண்ணியப்படுத்துவது நம்முடைய கடமையாக இருக்கிறது. ஹாஜிகள் குறித்து தவறான விஷயங்கள், தவறான கண்ணோட்டங்கள் இது மார்க்கத்திலே அனுமதி அல்ல. ஹஜ்ஜுக்கு சென்ற வந்த ஹாஜிகளை கண்ணியப்படுத்துவதுதான் மார்க்கத்தினுடைய அமலாக, நல்ல முன்மாதிரியாக இருந்து கொண்டிருக்கிறது. ஹாஜிகள் என்பவர்கள் யார்? தங்களுடைய பொருளாதாரத்தை செலவு செய்து தங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும், நான் அல்லாஹ்விடத்திலே நல்லவனாக ஆக வேண்டும், சாலிஹான மனிதனாக நான் மாற வேண்டும் என்பதற்காக வேண்டி தங்களுடைய மிகப்பெரிய பொருளாதாரத்தை செலவு செய்தவர்கள்தான் ஹாஜிகள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா திருக்குர்ஆனுடைய ஒரு ஆயத்திலே எச்சரிக்கிறான். وَأَنْفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ مِنْ قَبْلِ أَنْ يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ فَيَقُولَ رَبِّ لَوْلَا أَخَّرْتَنِي إِلَى أَجَلٍ قَرِيبٍ فَأَصَّدَّقَ وَأَكُن مِّنَ الصَّالِحِينَ.
அல்லாஹ் கொடுத்த பொருளாதாரத்தை மௌத்துக்கு முன்பதாகவே நீங்கள் செலவு செய்யுங்கள். வ அன்ஃபிகு மிம்மா ரஸக்னாகும் மின் கப்லி அன் யஅதிய அஹதகுமுல் மௌத். உங்களிலே ஒருவருக்கு மௌத்து வருவதற்கு முன்பதாகவே அல்லாஹ் கொடுத்த பொருளாதாரத்தை செலவு செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லுவார். ஹாஜிகள் அப்படித்தான் பொருளாதாரத்தை செலவு செய்திருக்கிறார்கள். அது நாம் ஆளக்கூடிய இன்றைய காலத்திலே குறைந்த பொருளாதாரத்தை கொண்டெல்லாம் ஹஜ்ஜை நிறைவேற்ற முடியாது. அல்லாஹ் சொன்ன அடிப்படையில் அல்லாஹ் எச்சரிக்கிறான், ஒரு நேரம் வரும், மௌத்து வந்துவிடும், செலவு செய்யாமலேயே இருந்து கொண்டிருந்தீர்கள் என்று சொன்னார். இது மாதிரியான வணக்கங்களுக்கு கூட நீங்கள் செலவு செய்யாமலேயே இருந்துவிட்டால் மௌத்து வந்ததற்கு பிறகு ஃபயகூல ரப்பி லௌலா அഖர்தனி இலா அஜலின் கரீப், சக்கராத்துடைய நேரத்திலே மௌத்தை பார்த்ததற்கு பிறகு, இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்ததற்கு பிறகு, லௌலா அഖர்தனி இலா அஜலின் கரீப், யா அல்லாஹ் கொஞ்ச காலம் அவகாசம் கொடு, ஃபஅஸ்ஸத்தக நான் தர்மம் செய்கிறேன், ஃபஅகும் மின சாலிஹீன் சாலிஹான மனிதனாக ஆகி உன்னிடத்திலே வருகிறேன். மௌத்தை பார்த்ததற்கு பிறகு, இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்ததற்கு பிறகு இந்த வார்த்தையை சொல்வதை விட, என்னிடத்திலே இருக்கக்கூடிய எல்லா பொருளையும் நான் செலவு செய்து சாலிஹான மனிதனாக ஆகிவிடுவேன் யா அல்லாஹ் என்பதாக எப்பொழுது சொல்கிறார்? சக்கராத்துடைய நேரத்தில். பலன் தராது அந்த வார்த்தை. ஹாஜிகள் அல்லாஹுடைய கிருபையினால் அதற்கு முன்பதாகவே பல லட்சங்களை செலவு செய்து நான் ஒரு சாலிஹான மனிதனாக ஆக வேண்டும் என்ற அடிப்படையிலே செலவழித்தவர்கள் தான் ஹாஜிகள். வெளிரங்கத்தை பார்த்து யாரையும் கணக்கு போடுவது நம்முடைய கடமை அல்ல. ஒரு மனிதன் வெளியிலே எப்படி இருக்கிறார் அதை பார்க்க வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது. அவர் அல்லாஹ்விடத்திலே எந்த தரஜாவிலே இருப்பார் நமக்கு தெரியாது. ஒவ்வொரு மனிதரையும் வெளிரங்கத்தை பார்ப்போம் என்று சொன்னால் உலகத்திலே யாருமே நல்லோர்கள் இருக்க மாட்டார். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அவ்வளவு அசிங்கமான விஷயங்கள் நடந்திருக்கும், அவ்வளவு அநாகரிகமான விஷயங்கள் நடந்திருக்கும். அதையெல்லாம் சரி செய்து நானும் ஒரு சாலிகான மனிதனாக ஆக வேண்டும் என்ற அடிப்படையில் தான் ஹாஜிகள் ஹஜ்ஜை நிறைவேற்றிவிட்டு வந்திருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுடைய ஹஜ்ஜுகளை கபூல் செய்ய வேண்டும், அந்த நிலையை அவர்கள் அடைந்து விடுவார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய ஹஜ் அல்லாஹுடைய கிருபையினால் மக்பூலாக மபரூராக ஆகிவிடும் என்று சொன்னால் உண்மையிலேயே அவர்கள் சாலிஹீன்கள் தான். எந்த நிலையை அடைந்து விடுவார்கள்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ரஜஅ கையோமின் வலதத்துஹு உம்முஹு, அன்று தன்னுடைய தாயுடைய வயிற்றிலே பிறந்த ஒரு குழந்தை எப்படி பாவம் இல்லாமல் நல்லோராக இருக்குமோ, எந்த பாவமும் இல்லாமல் ஒரு நல்ல சாலிகான மனிதனாக இருக்குமோ, அந்த நிலையை இந்த ஹாஜிகள் அடைந்து கொள்கிறார்கள். அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டிய கடமை மற்றவர்களுக்கு உண்டு. அவர்களை மட்டமான பார்வையிலே வாழ்க்கையிலே ஏதாவது நடந்திருக்கும், அதையே உள்ளுக்குள் வைத்து கொண்டு அவர்களை இழிவுபடுத்துவது, மதிக்க தவறுவது இது மார்க்கம் அல்ல. இன்னும் சொல்ல போனால் ஹாஜிகளை ஏன் சந்திக்க வேண்டும்? உலமாக்கள் நிறைய விளக்கம் எழுதுகிறார்கள். ஹஸரத் முசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஒரு சம்பவத்தை எழுதுவார்கள். ஹஸரத் முசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இயற்கையாகவே அல்லாஹ்விடத்திலே பேச வேண்டும் என்ற ஆசை உள்ளவர்கள். அவர்களுக்கு பெயரே கலீம் அல்லாஹ். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஹலீலுல்லாஹ் என்று பெயர் இருக்கும் என்று சொன்னால், ஹஸரத் முசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கலீமுல்லாஹ் என்ற பெயர் உண்டு. அல்லாஹ்விடத்திலே பேசியவர்கள். அல்லாஹ் ஒரே ஒரு கேள்வியை தான் கேட்கிறான். அம்மா தில்க பியமீனிக யா மூசா, மூசாவே உங்களுடைய கையிலே என்ன இருக்கிறது? கேள்வி ஒண்ணுதான், சுருக்கமாக பதில் சொல்ல வேண்டும். அம்மா தில்க பியமீனிக யா மூசா, மூசாவே உங்களுடைய கையிலே வைத்திருக்கிறீர்களே அது என்ன? ஒரே பதில், கால ஹிய அசாய, யா அல்லாஹ் இது என்னுடைய கைத்தடி. அவ்வளவுதான் பதில். அல்லாஹ் அதைத்தான் கேட்கிறான், என்ன கையிலே வைத்திருக்கிறீர்கள்? ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பேசுவதற்கு ரொம்ப ஆசைப்படுவார்கள். ஒரே வார்த்தையிலே பதில் சொல்லாமல் நிறைய பேசுகிறார்கள். குர்ஆன் சொல்லி காண்பிக்கிறது, கால ஹிய அசாய அதவக்கஉ அலைஹா வ அஹுஷு பிஹா அலா கனமி வலிய ஃபீஹா மஆரிபு உக்ரா. கேள்வி ரெண்டு வார்த்தை, பதில் பல வார்த்தைகளிலே போய்கொண்டு இருக்கிறது. அல்லாஹ்விடத்திலே பேச வேண்டும், அல்லாஹ்விடத்திலே பேச வேண்டும் ஆசை உள்ளவர்கள். இது என்னுடைய கைத்தடி, சில நேரங்களில் இந்த கைத்தடியின் மீது நான் சாய்ந்து கொள்வேன், இதை வைத்து ஆடுகளை மேய்ப்பேன், ஆடுகளுக்கு இலை தலைகளை பறித்து போடுவேன், இன்னும் நிறைய வேலைகள் இருக்கிறது யா அல்லாஹ். மஆரிபு உஹ்ரா, நிறைய வேலைகள் எல்லாம் இந்த கைத்தடியை கொண்டு இருக்கிறது என்பதாக நிறைய சொல்கிறார்கள். என்ன காரணம்? அல்லாஹ்விடத்திலே பேச வேண்டும் என்பது. பேச வேண்டும் என்ற ஆசை மட்டுமல்ல, உலகத்திலேயே அல்லாஹ்வை பார்க்க வேண்டும் என்ற ஆசையும் ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இருந்தது. அல்லாஹ்விடத்திலே சொன்னார்கள், ரப்பி அரினி, ரப்பி அரினி, யா அல்லாஹ் உன்னை நீ எனக்கு காண்பித்துக் கொடு, நான் உன்னை பார்க்க வேண்டும். அந்துரு இலைக்க, உன்னை இந்த உலகத்திலேயே பார்க்க வேண்டும், யா அல்லாஹ் உன்னை பார்க்க வேண்டும். ஆசை இதுதான். அல்லாஹ் சொன்னான், லன் தரானி, மூசாவை இந்த உலகத்திலே இருந்து கொண்டு என்னை பார்க்க முடியாது. பேசுவதிலே ஆசை, அல்லாஹ்வை பார்ப்பதிலே ஆசை. அல்லாஹ் சொல்லிவிட்டான், லன் தரானி, இந்த உலகத்திலே இருந்து கொண்டு என்னை பார்க்க முடியாது. துர்சினா மலைக்கு போனார்கள் அல்லாஹ்வை பார்ப்பதற்காக, பார்க்க முடியவில்லை. இருந்தாலும் உள்ளுக்குள் ஒரு குறை, எதையெல்லாம் பார்த்தால் அல்லாஹ்வை பார்த்ததாக ஆகுமோ அதையெல்லாம் பார்க்க வேண்டும். உலமாக்கள் தப்சீரிலே எழுதுவார்கள், மெஹராஜுடைய நிகழ்வு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெஹராஜ் பயணத்திலே போய்விட்டு இந்த உம்மத்துக்கு ஐம்பது நேர கடமையை தொழுகையை வாங்கி வருகிறார்கள். ஒரு நாளைக்கு ஐம்பது நேரம் தொழ வேண்டும் என்ற கடமையை வாங்கி வருகிறார்கள். எந்த நபியும் அதை சொல்லவில்லை. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், ஐம்பது நேர தொழுகை உங்களுடைய உம்மத்து தொழ மாட்டார்கள், ஒரு ஐந்து தொழுகையை குறைத்து வாருங்கள், ஐந்து நேர தொழுகையை குறைத்து வாருங்கள். அல்லாஹும் ஐந்து நேர தொழுகையை குறைத்து அனுப்புகிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், நாற்பத்தைந்து நேரம் தொழ மாட்டார்கள். திரும்ப போய் அல்லாஹ்விடத்திலே ஐந்து நேர தொழுகையை குறைத்து வாருங்கள். ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஆலோசனை. திரும்ப போனார்கள், திரும்ப அல்லாஹ் குறைத்தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விடவில்லை, திரும்ப போங்கள். போய் திரும்ப வந்தார்கள், திரும்ப வந்தார்கள். ஐம்பது ஐந்தாக மாறியது. ஒன்பது தடவை ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வை பார்க்க செல்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை சந்திக்கிறார்கள், திரும்ப வருகிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெருமானார் அவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கிறார்கள். ஏன் ஆரம்பத்திலேயே இப்படி சொல்லி இருக்கலாம், ஐம்பதை ஐந்தாக குறைத்து வாருங்கள். இந்த மஷூராவை, இந்த ஆலோசனையை ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆரம்பத்திலேயே கொடுத்திருக்கலாம். அல்லாஹ்விடத்திலே சென்று நாற்பத்தஞ்சு தொழுகையை குறைத்து விட்டு ஐந்தாக மாற்றி வாருங்கள் என்பதாக முதல் தடவையிலேயே சொல்லி இருக்கலாம். ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லவில்லை. உலமாக்கள் தஃசீரில் எழுதுகிறார்கள், என்ன காரணம் தெரியுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு தடவை மேலே சென்று அல்லாஹ்வை பார்ப்பார்கள், அந்த கண்ணை நான் பார்க்க வேண்டும்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு தடவை போகும் பொழுதும் அல்லாஹ்வை சந்திக்கும் பொழுதும் அல்லாஹ்வை நேரடியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்ப்பார்கள். அல்லாஹ்வை பார்த்த கண்ணை நான் பார்க்க வேண்டும். ஒன்பது தடவை, ஏற்கனவே ஒரு தடவை, பத்து தடவை, ஒரே தடவையிலே போய் வந்தாலும் அல்லாஹ் அதை குறைத்து கொடுப்பான். ஐந்தாக அது அல்லாஹுக்கு முடியும். ஆனாலும் விடக்கூடாது. அல்லாஹ்வை பார்த்த கண்ணை திரும்ப திரும்ப நான் பார்க்க வேண்டும். எனக்குத்தான் இந்த உலகத்திலே அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த பாக்கியம் கிடைத்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்து தடவை மிஅராஜுக்கு சென்று திரும்ப திரும்ப போய் வந்து அல்லாஹ்வை பார்த்தார்கள். அந்த கண்ணை நான் பார்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொடுத்த ஒரு ஆலோசனை தான், ஐந்து ஐந்தாக குறைத்து வாருங்கள். கிதாபிலே பதிவு செய்கிறார்கள், ஹாஜிகளை போய் சந்தியுங்கள். ஹஜ்ஜுக்கு போய் வந்தவர்களை கண்ணிய நிமித்தமாக நீங்கள் போய் பாருங்கள். அவர்களுடைய முகத்தை பாருங்கள், அவர்களுடைய கண்ணை பாருங்கள், அவர்களோடு உரையாடுங்கள். நம்மோடு இருந்தவர்கள் சாதாரணமாக இருந்திருக்கலாம். அவர்கள் போய் வந்த ஹஜ்ஜு பயணம் காபத்துல்லாவை அவர்களுடைய கண் பார்த்துவிட்டு வந்திருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரவுலாவை இந்த கண்கள் பார்த்துவிட்டு வந்திருக்கிறது. நமக்குத்தான் அந்த பாக்கியம் இல்லை. காபாவை பார்க்கக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்கவில்லை என்று சொன்னால் காபாவை பார்த்த கண்ணை நீங்கள் பாருங்கள். ரவுலாவை இன்னும் நமக்கு பார்க்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கவில்லை என்று சொன்னால் ரவுலாவை பார்த்தவர்கள் ஹாஜிகள், அந்த கண்ணையாவது நீங்கள் பாருங்கள் என்ற அடிப்படையில் தான் மார்க்கத்திலே ஹாஜிகளை சந்தியுங்கள், அவர்களை பாருங்கள், அவர்களிடத்திலே உரையாடுங்கள். ஒன்றுமில்லாத ஒரு ஊருக்கு சென்று வந்தவரிடம் போய் பார்க்கிறோம். கொடைக்கானல் எப்படி இருந்தது, காஷ்மீர் எப்படி இருந்தது, வெளிநாடுகளுக்கு சென்று வந்தவர்கள், லண்டன் போய் வந்தவரை போய் சந்திக்கிறோம். லண்டன் எப்படி இருந்தது, விபச்சார பூமி. வெளிநாடுகளுக்கு செல்கிறார்கள், எல்லா இடங்களிலும் ஜினாவுடைய சிந்தனையை, ஜினாவுடைய போங்கு, பாவமே இல்லாத ஒரு பூமி மக்காவும் மதீனாவும். அந்த இடத்திற்கு போய் வந்தவர்களை சென்று சந்திப்பது எவ்வளவு பாக்கியமான விஷயம். மக்காவை பார்த்தவர்கள் ஹாஜிகள், மதீனாவை பார்த்தவர்கள் ஹாஜிகள், அரஃபாவிலே தங்கியவர்கள் ஹாஜிகள். இன்னும் சொல்ல போனால் ஹதீஸுடைய அடிப்படையிலே ஹஜ்ருல் அஸ்வதுடைய சாட்சியை பெற்றவர்கள் ஹாஜிகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இந்த உலகத்திலே எந்த ஒரு ஹாஜி ஹஜ்ருல் அஸ்வதை முத்தமிடுவாரோ, உண்மையான ஒரு ஏக்கத்தோடு பாசத்தோடு ஹஜ்ருல் அஸ்வதை தொடுவாரோ, முத்தமிடுவாரோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வல்லாஹி அசன் அல்லாஹ், அல்லாஹ் அந்த ஹஜ்ருல் அஸ்வதை அல்லாஹு தஆலா நாளை மறுமை நாளிலே கொண்டு வருவான். லஹு ஐனானி யுப்சிரு பிஹுமா, அதற்கு ரெண்டு கண்கள் நாளை அல்லாஹ் கியாமத்திலே கொடுப்பான் ஹஜ்ருல் அஸ்வதுக்கு. ஒரு நாவை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நாளை மறுமையிலே கொடுப்பான். யஷ்ஹது அலா மன் இஸ்தலமஹு பிஹக், உண்மையான தேட்டத்தோடு இஹ்லாஸோடு யார் அந்த ஹஜ்ருல் அஸ்வதை தொட்டார்களோ, தொட முடியாமல் இஷாரா செய்தார்களோ, முத்தமிட்டார்களோ, வாய்ப்பு கிடைத்து அவர்களுக்கு நாளை மறுமை நாளிலே இந்த ஹஜ்ருல் அஸ்வது சாட்சி சொல்லும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுவார்கள். ஹஜ்ருல் அஸ்வதுடைய சாட்சியை பெறக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்கள்தான் இந்த ஹாஜிகள். அது மட்டுமல்ல பெருமக்களே, அவர்கள் சொந்தமாக சென்றாலும் கூட, நான் ஹஜ்ஜு செய்ய வேண்டும் என்ற உணர்வோடு சென்றாலும் கூட, ஹாஜிகளிடத்தில் ஒரு விஷயத்தை பார்க்க முடியும். பொது நலம் அங்கு அவர்களிடத்தில் இருக்கும். ஹஜ்ஜுக்கு செல்பவர்களிடத்தில் நாம் கோரிக்கை வைப்பது உண்டு, எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, எனக்கு அல்லாஹ் குழந்தை தர வேண்டும் என்பதாக காபாவிலே துஆ செய்யுங்கள். எனக்கு இந்த நோய் இருக்கிறது, அல்லாஹ் இந்த நோயை எனக்கு ஷிஃபாவாக்க வேண்டும் என்பதாக காபாவிலே நீங்கள் துஆ செய்யுங்கள். ஒவ்வொருத்தரும் அல்லாஹுடைய கிருபையினால் விளங்கியவர்கள் இதை செய்திருப்பார்கள். ஹஜ்ஜுடைய மகத்துவத்தை மரியாதையை விளங்கியவர்கள் ஹஜ்ஜுக்கு செல்பவர்களிடத்தில் இதை சொல்லி இருப்பார்கள், எனக்கு இந்த தேவை உண்டு, நீங்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்யுங்கள். நல்ல உணர்வுள்ள முஃமின் இதையும் சொல்லி இருப்பார், ரவுலாவிலே என்னுடைய சலாமை நீங்கள் சொல்லுங்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே என்னுடைய சலாமை சொல்லுங்கள் என்பதாக ஒரு நல்ல ஈமான்தாரி சொல்லி அனுப்பியிருப்பார். ஹஜ்ஜுக்காக வேண்டி செல்பவர்கள் மக்காவிலே எங்கெல்லாம் துஆ கபூல் ஆகுமோ அத்துணை இடங்களிலேயும் இந்த ஊருக்காக வேண்டி நிச்சயமாக துஆ செய்திருப்பார்கள். யாரெல்லாம் துஆ செய்யும்படியாக சொன்னார்களோ அவர்களுடைய பெயர்களை எழுதி வைத்து அவர்களுக்காக வேண்டியும் துஆ செய்திருப்பார்கள். தனக்காக வேண்டியும் துஆ செய்திருப்பார்கள், தன்னுடைய குடும்பத்தார்களுக்காக வேண்டியும் துஆ செய்திருப்பார்கள், உறவுகளுக்காக வேண்டியும் துஆ செய்திருப்பார்கள், ஊருக்காக வேண்டியும் துஆ செய்திருப்பார்கள், அல்லாஹ்வுடைய கிருபை இந்த நாட்டுக்காக வேண்டியும் துஆ செய்திருப்பார்கள். அவர்களுடைய ஒரு துஆ பரக்கத்து தான் அல்லாஹ் இந்த நாட்டிலே முன்னிருந்த நிலைமையை விட ஒரு நிம்மதியான நிலைமையை அல்லாஹ் ஏற்பாடு செய்திருக்கிறார். யாருடைய துஆ சொல்ல முடியாது, எந்த ஹாஜியுடைய துஆ சொல்ல முடியாது. ஹாஜிகள் தாங்கள் ஹஜ்ஜு செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலே சென்று இருந்தாலும் கூட ஒரு பொது நலன் இதுதான்.
அடுத்தவர்களுக்காக வேண்டியும் துஆ செய்தவர்கள் ஹாஜிகள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இத்துணை சிறப்புகளும் இருக்கும் பொழுதுதான் நம்மை பார்த்து சொன்னார்கள், ஹஜ்ஜுக்கு போகாதவர்களை பார்த்து, யார் ஹஜ்ஜுக்கு போய் வந்தார்களோ அவர்களுடைய விஷயத்திலே சொன்னார்கள், இதா லகீதல் ஹாஜ ஃபஸல்லிம் அலைஹி. ஹஜ்ஜுக்கு போய் வந்தவர்களை நீங்கள் பார்த்தால் முதன்மையாக அவர்களுக்கு சலாம் சொல்லுங்கள். வஸாஃபிஹு, அவர்களிடத்திலே முசாஃபாஹா செய்யுங்கள். அடுத்து ஒரு வார்த்தையை கவனியுங்கள், வமுர்ஹு ஐ யஸ்தக்ஃபிர லக. ஹாஜி இடத்திலே சொல்லுங்கள், அல்லாஹ் என்னுடைய பாவத்தையும் மன்னிக்க வேண்டும் என்பதாக நீங்க துஆ செய்யுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை தெளிவாக சொல்கிறார்கள். சலாம் சொல்லுங்கள், முசாஃபஹா செய்யுங்கள், அவர்களிடத்திலே இதையும் சொல்லுங்கள், உங்க நீங்கள் என்னுடைய பாவம் மன்னிக்கப்படுவதற்காக வேண்டி துஆ செய்யுங்கள் என்பதாக சொல்லுங்கள். என்ன காரணம் தெரியுமா? ஃபஇன்னஹு மக்ஃபூருன், ஹாஜி என்பவர் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர். சாதாரணமாக நினைக்கக்கூடாது பெருமக்களே. நமக்கு முன்னாடி இருந்தவர் இன்று ஹஜ்ஜு செய்திருக்கிறார், அவருடைய வாழ்க்கை எனக்கு தெரியாதா? அவர் எப்படிப்பட்டவர் எனக்கு தெரியாதா? அதை பார்க்க வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது. அல்லாஹ் அவரை ஏதோ ஒரு வகையிலே பொருந்தி கொண்டான், மக்கா வரைக்கும் வர வைத்து விட்டான். ஏதோ ஒரு வகையிலே அவரை அல்லாஹ் பொருந்தி கொண்டான், காபாவிற்கு வர வைத்து விட்டான். ஏதோ ஒரு வகையிலே பொருத்த மக்களே ரவுல்லாவை பார்க்கக்கூடிய பாக்கியத்தை அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்து விட்டான். ஏதோ ஒரு பொருத்தம் அவர்களிடத்தில் இருக்கிறது, ரவுலத்துல் ஜன்னாவிலே தொழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். உலகத்தில் இவர் எந்த இடமும் புனிதமானது கிடையாது. மக்கா மதீனா ரெண்டு தான் புனிதமான இடம். அந்த ரெண்டு இடங்களுக்கும் இவர்களிடத்துல என்ன தன்மை என்ன இருந்தது நமக்கு தெரியாது. ஆனால் இவர்களை அல்லாஹ் அங்க வரக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திருக்கிறான். இவர்களை கண்ணியப்படுத்த வேண்டிய கடமை நமக்கு உண்டு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது இதுதான். ஹாஜியை பார்த்தால் சல்லிம் அலைஹி, அவருக்கு சலாம் சொல்லுங்கள். வஸாஃபிஹு, கண்ணியத்தோடு அவரிடத்திலே முசாஃபாக செய்யுங்கள். வமுருஹு ஐயஸ்தக்ஃபிர லக, உங்களுக்காக வேண்டி பாவ மன்னிப்பு தேடும்படியாக அவர்களிடத்திலே நீங்கள் சொல்லுங்கள். ஹாஜிகளுக்கும் சில விஷயம் நாம் சொல்ல வேண்டிய கடமை இருக்கிறது. ஹாஜிகள், நான் ஹாஜி என்ற பெருமைக்கு வரக்கூடாது. நான் ஹாஜி, இதற்கு முன்பதாக வாழ்ந்த வாழ்க்கை வேறு. அல்லாஹ் என்னை இந்த ரெண்டு இடத்திற்கும் வரக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தான். இனி என்னுடைய வாழ்க்கை மாற வேண்டும்.
நான் ஒரு ஹாஜி, என்னுடைய அமல்களிலே மாற்றம் வர வேண்டும். அல்லாஹ் மதீனா வரைக்கும் வரக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கு கொடுத்து விட்டான். ரவுலாக்கு வந்து விட்டேன், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கு இருக்கிறார்கள் என்று சொன்னார். அதற்கு நெருக்கமான இடத்திற்கு அல்லாஹ் என்னை வரவைத்து விட்டான். இனி என்னுடைய வாழ்க்கையிலே சுன்னத்தை பேணுவேன். உடையிலே சுன்னத், தாடியிலே சுன்னத், மிஸ்வாக், உண்பதிலே சுன்னத், எதுவெல்லாம் சுன்னத்தாக இருக்குமோ அதையெல்லாம் வாழ்க்கையிலே எடுத்து நடப்பேன். எதுவெல்லாம் சுன்னத்துக்கு மாற்றமாக இருக்குமோ அதையெல்லாம் விட்டு விடுவேன் என்ற நிலைக்கு ஹாஜிகள் வந்தால் மட்டும்தான் அவர்களுடைய ஹஜ் மக்பூல். நன்கு விளங்கிக் கொள்ளுங்கள், நம்முடைய ஹஜ் மக்பூல் என்பதனுடைய அடையாளம் வாழ்க்கை மாற வேண்டும். ஒருவருடைய தொழுகை அல்லாஹ்விடத்திலே மக்பூல் என்று சொன்னால் ஐவேளை தொழக்கூடியவருடைய வாழ்க்கை மாறினால் அவருடைய தொழுகை மக்பூல். ஐவேளை தொழுகிறார், வாழ்க்கை மாறவில்லை, அல்லாஹ்விடத்திலே அந்த தொழுகை கபூல் ஆகவில்லை. ஒருவர் ரமலான் முழுவதும் நோன்பு வைக்கிறார், வாழ்க்கை மாறவில்லை, ரமலானில் அவருடைய நோன்பு கபூல் ஆகவில்லை. ஜகாத்து கொடுக்கிறார், வாழ்க்கை மாறவில்லை, ஜகாத்து கபூல் ஆகவில்லை. ஹஜ்ஜு செய்கிறோம் பெருமக்களே, அல்லாஹுடைய கிருபையினால் மிகப்பெரிய பொருளாதாரம், மிகப்பெரிய சிரமம், இதற்கு மத்தியிலே ஹஜ்ஜு செய்கிறோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை மாறினால்தான் இது வெளிரங்க அடையாளம். நம்முடைய ஹஜ்ஜு மக்பூல் மப்ரூர் என்பதை ஹாஜிகளும் விளங்க வேண்டும். ஹாஜிகளை கண்ணியப்படுத்துவது நம்முடைய கடமையாக இருக்கிறது. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இன்னும் யாரெல்லாம் ஹஜ்ஜு செய்யவில்லையோ, உம்ரா செய்யவில்லையோ நம்மிலே, அவர்களுக்கும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மௌத்துக்கு முன்பதாகவே அந்த ஹஜ்ஜை உம்ராவை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருளுவானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி.